பாரத ஜனாதிபதி மாணவர்களுக்கு கூறிய 10 அம்ச உறுதிமொழிகள். 2004ஆம் ஆண்டு புதுடெல்லி குடியரசு தின விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் மாணவர்களிடம், நீங்கள் எங்கிருந்தாலும் நான் சொல்லும் இந்த உறுதிமொழியை கடைப்பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறி பின்வரும் உறுதிமொழிகளை சொன்னார். 1. எனது கல்வி அல்லது பணியை அர்ப்பணிப்பு உணர்வோடு தொடர்வேன். அத்துடன் அதில் சிறப்பாகவும் செயலாற்றுவேன். 2. எழுதப் படிக்கத் தெரியாத 10 பேருக்கு இன்று முதல் எழுதப் படிக்க கற்றுத்தருவேன். 3. குறைந்தது 10 மரக்கன்றுகளை நடுவேன். அவைகளை கண்ணும் கருத்துமாக வளர கவனம் செலுத்துவேன். 4. கிராமங்களுக்குச் சென்று மதுபானத்திற்கும் சூதாட்டத்திற்கும் அடிமையாகியுள்ள 5 பேரை அதிலிருந்து விடுவிப்பேன். 5. கஷ்டப்படும் எனது சகோதரர்களின் இன்னல்களை தீர்க்க தொடர்ந்து பாடுபடுவேன். 6. ஜாதி, மதம், மொழி பாகுபாட்டிற்கு ஆதரவளிக்க மாட்டேன். 7. நானும் நேர்மையாக இருந்து ஊழலற்ற சமுதாயம் உருவாக பாடுபடுவேன். 8. விழிப்புணர்வு உள்ள குடிமகனாக உருவாவதற்கு உழைப்பேன். எனது குடும்பம் நியாயமாக இருக்கவும் பாடுபடுவேன். 9. உடல் ஊனமுற்றவர்களுக்கு எப்போதும் நண்பனாக இருப்பதோடு அவர்கள் நம்மைப்போல் இயல்பாக இருக்கும் உணர்வை ஏற்படுத்த உழைப்பேன். 10. நாட்டின் வெற்றியையும் மக்களின் வெற்றியையும் நான் பெருமிதத்துடன் கொண்டாடுவேன். மாணவ கண்மணிகள் எல்லோரும் பாரத ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் 10 உறுதிமொழிகளை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.